Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நாம் கறிச்சக்கை கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரியே கறிச்சக்கை கூட்டு பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் கறிச்சக்கை எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா விளைஞ்சதாக பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதோட தோலை நாம் சீவி எடுத்துக்கணும். அதுக்காக கையில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் பால் நிறையா இருக்கும், அதனால் கையில் ஒட்டும். அப்புறமா கையில் வந்து பால் பட்டு லைட்டாக கருத்த மாதிரி வரும். அதுக்காக தான் இந்த எண்ணெய் சேர்த்தோன்னா அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இதோட தோல் எல்லாத்தையும் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நடுவில் இருக்கிற இந்த தண்டு மாதிரி உள்ளதை நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். நமக்கு இது தேவையில்லை. இந்த சக்கையோட கலர் கொஞ்சம் மாறி இருக்குது பாருங்கள். இதை கொஞ்சம் நேரத்துக்கு வெளியே வச்சா கூட இந்த மாதிரி கலர் மாறிடும். இதோட தோல் எடுத்ததும் நம்ம அதை கட் பண்ணி உடனே தண்ணியில் சேர்த்தோன்னா இதோட கலர் வந்து ஒயிட்டாகவே தான் இருக்கும். இப்போ தண்ணியில் நான் சேர்த்துருக்கேன், கலர் மாறாமல் அப்படியே இருக்குது. இதை நம்ம சமைக்கும்போது தண்ணியிலேருந்து எடுத்து சேர்த்தா போதும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதோட அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாவும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இப்போ இதோட ஒரு சின்ன பல்லாரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த பல்லாரி வந்து கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். கண்ணாடி பதம் வந்ததும் நம்ம ஏற்கனவே தண்ணியில் போட்டு வச்சுருந்த கறிச்சக்கையை இதோட சேர்த்துக்கலாம். இதோட எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். அந்த எண்ணெயிலேயே இதை லைட்டாக வதக்கி வதக்கி விட்டுட்டே இருந்தோன்னா சக்கை நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான உப்பை இப்போ சேர்த்துக்கலாம். இதோட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த சக்கை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வெந்ததுன்னா நல்லா மாவு மாதிரி கூட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு ஒரு வாட்டி மூடியை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி மொத்தமாக ஊற்றக்கூடாது, ஊற்றுனா அது குழஞ்ச மாதிரி ஆயிரும். லைட்டாக தெளித்து மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டதும் மறுபடியும் இதை மூடி போட்டு கொஞ்சம் நேரத்துக்கு வேக வச்சிடலாம். இப்போ சக்கை வந்து பாதி அளவு வெந்ததும் இதோட அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு கொஞ்சம் நேரத்துக்கு மூடி வச்சிடலாம்.
இப்போ இது வேகிற நேரத்தில் நம்ம இதுக்கு தேங்காய் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ரெண்டு மிளகா சேர்த்துருக்கேன். அதோட அரை மூடி தேங்காயில் பாதி அளவு துருவி எடுத்து அதோட சேர்த்துக்கலாம். இதோடவே ரெண்டு பல் பூண்டு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவியலுக்கெல்லாம் அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம அரைச்ச தேங்காவை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காவை எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த மாதிரி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா கூட்டு வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்மளோட கறிச்சக்கை கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இதே மாதிரி வீட்டில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.